கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு ரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி உங்களோடு பேசும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். பாருங்க, ஆசீர்வாதம்னு சொல்லல, ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, நீங்க எல்லாத்துலயும் நிரம்பி இருக்கணும், எல்லாத்துலயும் உங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க நல்லா வாழ்ந்திருக்கணும், செழித்திருக்கணும், சுகமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், நல்ல சாட்சியுள்ள ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி. அப்போ நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். அப்ப யாரு நீதிமான் அப்படின்னா, ஏன்னா அவர் ஒரு பாவமும் செய்யாம அவருடைய நீதி நிமித்தம் எனக்காக இறங்கி வந்து அவர் என்னுடைய பாவங்களை மன்னிக்கும்படிக்கு அந்த நீதியுள்ள தேவன் என் வாழ்க்கையில வந்தார். எனக்காக அவர் ரத்தம் சிந்தினார், எனக்காக அவர் பாடுகளை சுமந்தார், எனக்காக அவர் அடிக்கப்பட்டார், எனக்காக நொறுக்கப்பட்டார்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்களோ அந்த ஒரு நீதிமான் நிமித்தம் தான் அந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் நீதிமான்கள் ஆக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ அவரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அத்தனை பேர்களும் என்னுடைய பாவத்திற்காக அவர் அடிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் அவரை விசுவாசிக்கிறீர்களோ அத்தனை பேர்களும் விசுவாசிக்கிறவர்கள் நீதிமான்கள் என்று எண்ணப்படுவார்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது நீங்கள் நீதிமான்கள் ஆகிறீர்கள். இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொண்டு நம்புகிற உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள் தங்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். பாருங்க, உங்க மேல ஆசீர்வாதம் தங்கி இருக்கும், ஆசீர்வாதங்கள் தங்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆம் பிரியமானவர்களே, நீங்க ஒண்ணு ரெண்டுல மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டா பத்தாது, நீங்க எல்லாத்துலயும் ஆசீர்வாதமா வாழணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் அனைத்திலும் ஆசீர்வதிக்கப்படும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்கள் சிரசின் மேல் அவர் ஆசீர்வாதங்களை தங்க பண்ண அவர் சர்வவல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். சர்வவல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும்னு சொல்லியிருக்கிறீங்க அப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தர் மேலும் ஆண்டவரே நீங்க சொன்ன அந்த வார்த்தை, உம்முடைய ஜீவனுள்ள வாக்குத்தத்தங்கள் வந்து தங்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் மேல ஒவ்வொருத்தர் மேலையும் இந்த நேரத்துல விசுவாசித்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் ஆசீர்வாதங்களை கர்த்தர் தங்க பண்ணுவீராக. ஆசீர்வாதங்கள் வரட்டும் ஆண்டவரே. இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களும் உம்முடைய ஜனங்களுடைய கரங்களிலே, உம்முடைய ஜனங்களுடைய சரீரத்திலே வந்து தங்கும்படிக்கு ஆண்டவரே நீர் கட்டளையிட வேண்டுமாய், நீர் அனுகிரகம் பண்ண வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்பிடுங்க. இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீதிமான்களாகிய உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய சரீரத்திலே உங்கள் மேலே ஆசீர்வாதங்கள் தங்கும். God bless you.
ஆமென்.